காரசாரமாக ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? இதுக்கு தனியா, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் தவால வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் வறுத்துக்கணும். வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சிடணும். இப்போ அதே பேனில் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம், வரமிளகாய் இதையும் சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ ஒரு குக்கரில் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டை இடித்து சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வறுத்து வச்ச மசாலாஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கூட நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வந்துடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கணும். கூட 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கின உடனே நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, சில்லி பவுடர், குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டுருக்கேன். வெந்த உடனே இது கூட தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.